மது ஆலைகளிலிருந்து டாஸ்மாக் கடைகளுக்கு நேரடியாக மதுபானங்கள் விநியோகம் செய்து பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தின் நான்காயிரத்து எண்ணூற்று முப்பது சில்லறை கடைகள் வாயிலாக தினமும் சராசரியாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு நேரடியாக சில்லறை கடைகளுக்கு சப்ளை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த பாட்டில்களின் விற்பனையும் கணக்கில் காட்டப்படவில்லை. கலால் வரி ஏய்ப்பு செய்ததுடன் கொள்முதல் மற்றும் விற்பனையில் பலாயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருப்பது வெட்ட வெளிச்சமாகியிருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை அறிக்கை அதிர்ச்சி அளிக்கிறது. டாஸ்மாக்கில் நாற்பது சதவீத மதுபானங்கள் கணக்கில் வரவில்லை என்ற அதிர்ச்சி அறிக்கையை அமலாக்கத்துறை போட்டுடைத்தது. அது மட்டுமல்லாமல் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடந்த மதுபான ஊழலை விட தமிழகத்தில் ஒரு பெரிய ஊழலே நடந்திருக்கிறது. யாரும் எங்கேயும் தப்பித்து போக முடியாது. குறிப்பாக ஜாமீனில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் துறையில் மீண்டும் ஊழல் குற்றச்சாட்டு எழுந்திருப்பதால் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கிறது. இதற்கிடையே தமிழகத்தில் நடைபெற்ற அமலாக்கத்துறை பின்னணியில் பாஜக தலைவர் அண்ணாமலை முக்கிய காரணமாக இருந்திருப்பதாக செந்தில் பாலாஜியே கூறியிருக்கிறார். குறிப்பாக அமலாக்கத்துறை டாஸ்மாக் அலுவலகங்கள் மற்றும் டாஸ்மாக் கடைகளுக்கு உற்பத்தி செய்யும் மதுபான ஆலைகளை மட்டும் குறிவைத்து நடத்திய அமலாக்கத்துறை சோதனையின் பின்னணியில் அண்ணாமலையின் பங்கு மிக பெரிய அளவில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜியை மட்டுமல்ல, கோபாலபுரத்தை குறிவைத்து இறங்கியிருக்கும் அமலாக்கத்துறை இந்த முறை அவ்வளவு எளிதில் யாரையும் விட்டுவிடாது என்கிறார்கள். கூட்டி கழித்து பார்த்தால் பாலாஜியின் அமைச்சர் பதவிக்கும் ஜாமீனுக்கும் உத்தரவாதம் இல்லை. மேலும் பல பேர் உள்ளே கைது செய்யப்படவும் வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமலாக்கத்துறை வட்டாரத்தில் விசாரித்த போது ரெய்டுக்குள்ளான மதுபான ஆலை உரிமையாளர்கள், டாஸ்மாக் உயர் அதிகாரிகள், ஏன் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூட அமலாக்கத்துறையின் தொடர் கண்காணிப்பில் இருக்கிறார்கள். இந்த கண்காணிப்பில் தான் முக்கியமான இன்னொரு தகவலும் தெரிய வந்திருக்கிறது. அதாவது டாஸ்மாக் ரெய்டு முடிந்த பிறகு சென்னையில் இருக்கும் பார்க் நட்சத்திர ஹோட்டலில் மதுபான ஆலை உரிமையாளர்கள் ரகசியமாக சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது சில நிமிடங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அங்கே சென்றதாக தகவல் கிடைத்துள்ளது. சோதனையின் போது என்ன நடந்தது, அமலாக்கத்துறை என்னென்ன ஆதாரங்களை கைப்பற்றினார்கள் என்பது பற்றி மதுபான ஆலை உரிமையாளர்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் விளக்கியிருக்கிறார்கள். அதே ஹோட்டலில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தங்கியிருந்தது அவர்களுக்கு தெரியாது என அமலாக்கத்துறை வட்டாரத்தில் பரபரப்பாக தெரிவிக்கிறார்கள். மேலும் ஹோட்டலில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்தவுடன் அந்த பகுதியிலிருந்து உடனடியாக எஸ்கேப் ஆகியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. இந்த முறை தூக்கினால் கண்டிப்பாக சென்னை புழலெல்லாம் இல்லை, திகார் தானாம் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.